அக்கா, எனக்கு ஒரு டவுட் அக்கா. ஆ, வியாழக்கிழமையிலேருந்தே எல்லாரும் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, ஸ்டோரி வைக்கிறாங்க, சோக சோகமாக ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறாங்க. ஆ, ஏசப்பாவை ஆணியில் அடிக்கிறாங்க, அவங்கள சிலுவையில் தொங்க விடுறாங்க. ஏசப்பாவை தான் அடக்கம் பண்ணிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் என்னக்கா ஆச்சு?
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஏசப்பாவை அடக்கம் பண்ணி மூணாவது நாள் அதிகாலையிலேயே மகதலன மரியாள், யாக்கோபுடைய தாயாகிய மரியாள், யோவன்னாள், அப்புறம் சல்லேமே, இவங்களோடு கூட இன்னும் ஒரு சில ஸ்திரீகள்லாம் சேர்ந்து ஏசப்பாவை கல்லறையில போய் பார்க்க போனாங்க. யூதர்களின் முறைமையின்படியா அவங்கள வந்து கந்தக வர்க்கம் இதெல்லாம் வச்சு ஆண்டவரை வந்து பார்க்கறதுக்காக அதிகாலையுமே போனாங்க. ஆனா இவங்க இப்படி நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஏற்கனவே கல்லறையில ஒரு பெரிய கல்லு வச்சு அடைச்சு வச்சிருந்ததுனால இதை எப்படிடா திறக்கலாம், வேணா இவங்க எல்லாருமே ஸ்திரீகளா போறாங்க, அதனால இதை எப்படி திறக்கிறதுனே தெரியாம ரொம்ப யோசனையோடு கூட குழப்பமா போய்கிட்டே இருக்கும்போது அங்க போய் பார்த்தா ஏற்கனவே அந்த கல்லை யாரோ திறந்து வச்சிருந்தாங்க.
ஆ ஆமா அக்கா. ஆ போயிட்டாங்கல்ல. அந்த கல்லே அவ்வளோ பெரிய வெயிட்டாக இருக்கும், எப்படிக்கா அதை வந்து தள்ளுனாங்க?
அதுதான் தேவனுடைய அற்புதம். இது பார்த்த உடனே மகதல நாள் மரியாளுக்கு ஒண்ணுமே புரியல. அவ பார்த்ததெல்லாம் உடனே சீஷர்கள்ட்ட சொல்லணும். ரொம்ப ஸ்பீடா ஓடி போய் யோவான் கிட்டையும் பேதுருக்கிட்டையும் முதலாவதாக சொன்னான். மத்த ஸ்திரீகள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் நேரா கல்லறைக்குள்ளே போய் பார்த்தா அங்க ரெண்டு பேரு நல்ல ஃபுல் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு அப்படி ரெண்டு ஏஞ்சல்ஸ் நின்னாங்களாம். இந்த ஸ்திரீகளுக்கெல்லாம் பார்த்தோன்னா ஐயோ பதறி போய் பயத்துல நடு நடுங்கி போய் இவங்க யாருக்கும் பேச்சே வரல. அவங்க தான் இவங்களுக்காக திறந்தாங்க. இவங்களுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. வேணா இவங்க ரொம்ப பயந்து போய் இருந்தாங்க. அப்போதான் அந்த தூதர்கள் சொன்னாங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்க தேடி வந்தவங்க இங்க இல்ல, அவர் ஏற்கனவே தாம் சொன்னபடி என்ன பண்ணிட்டாரு.
அவங்களுக்கு எப்படி ஷாக்காக இருந்திருக்கும்ல.
ரொம்ப ஷாக்கா இருந்திருக்கும். நானா இருந்தா கண்டிப்பா அந்த இடத்துல இருந்திருக்கவே மாட்டேன், ஓடி வந்திருப்பேன்.
வாவ்.
ஆனா இவங்க உடனே ஏசு அந்த தூதர்கள் சொன்னாங்களா, நீங்க தேடி வந்தவங்க இங்க இல்ல, அவங்க தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்து உங்களுக்கு முன்பதாக கலிலேயா போயிட்டாங்க, நீங்க போய் அவர்களுடைய சீஷர்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுவும் பேசிக்காம இவங்களுக்குள்ள ரொம்ப பயம், அந்த பதட்டம் குறையாம அப்படியே ஸ்பீடா நடந்து வந்துட்டு இருந்தாங்களாம். அது கூடையில அந்த மகதலானா மரியாள் அக்கா ஏற்கனவே அங்க போய் சொல்லிட்டாங்களே, இந்த மாதிரி கல்லறையை யாரோ திறந்து வச்சிருக்காங்கன்னு. அப்ப யோவா அண்ணனும் பேதுரு அண்ணனும் ஓடி வந்தாங்களாம்.
எஸ்.
இந்த யோவா அண்ணனே அந்த சீஷர்கள் கூட்டத்திலேயே ரொம்ப சின்ன பையங்கிறனால குடு குடு குடுன்னு ரொம்ப ஸ்பீடா வந்தான்.
சின்ன பையனா எப்படிக்கா இருப்பாங்க?
எப்படின்னு இல்ல, அண்ணே அந்த பன்னிரெண்டு சீஷர்கள்லயே அண்ணன் தான் வந்து ரொம்ப இளமையான குட்டி தம்பி, அதனால ரொம்ப குடு குடு குடுன்னு ஓடி வந்துட்டாங்க.
வாவ்.
ஆனா பேதுரு அண்ணனால அப்படி ஓடி வர முடியல. ஆனா யோவான் அண்ணன் என்னதான் மொத வந்திருந்தாலும் ஒரு பயம், வெளியில வந்து நின்று உள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு கல்லறை இப்படி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம பேதுரு அண்ணன் வந்த உடனே உள்ள போய் பார்த்தா அங்க ஏசப்பாவோட தலையில சுத்தி இருந்த சேலை தனியா மடிச்சு வச்சிருந்ததாம், மத்த சேலைகள்லாம் தனியா மடிச்சு வச்சிருந்ததாம்.
ஏன் அக்கா அந்த துணியை மட்டும் மடிச்சு வச்சுட்டு போனாங்க?
ஏன்னா யூதர்கள் முறைமைப்படி துணியை மடிச்சு வச்சுட்டு போனா போய்கிட்டு நான் திரும்ப வருவேன்னு அர்த்தம். ஏசப்பா நான் போறேன் ஆனா திரும்ப வருவேங்கிறத சொல்லாம யூதர்களின் முறைமையின்படி சொல்லுகிறதுக்காக தான் அப்படி ஏசப்பா மடிச்சு வச்சுட்டு போனாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க. ஆனா இந்த மகதலா நாள் மரியாளக்கா எப்பவும் மாதிரி பெண்கள் ரொம்ப வீக், எதுக்கெடுத்தாலும் ஓடு ஒப்பாரி தானே வைப்பாங்க.
<laughs>
அதனால உட்கார்ந்து ஒரே அழுக கல்லறைக்கு வெளியில. அப்படி அழுதுட்டு இருக்கும் போதுதான் ஏசப்பா மொத மொத உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் யாருக்கு தரிசனமாகறாங்க அப்படின்னா நம்ம மகதல நாள் மரியா அக்காக்கு தரிசனமாகறாங்க.
அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்ல?
ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா அதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மகதலா நாள் மரியாள் அக்காக்கு அது ஏசப்பானே தெரியாது.
அச்சோ.
தோட்டக்காரன்னு நினைச்சு, தோட்டக்காரையா தோட்டக்காரையா எங்க ஆண்டவரை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, யாருன்னு சொல்லுங்க, நான் போய் எங்க போதகர் ஐயாவோட இந்த பிரேதத்தை எடுத்துட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அப்பந்தான் ஏசு சொன்னார், மகதல நாள் மரியாளே அப்படின்னு கூப்பிட்டோன்னு அப்பந்தான் மகதல நாள் மரியாளக்கோட கண்ணு திறக்கப்படுது. ஆண்டவரே நீங்க தானா அப்படின்னு அவங்களுடைய காலை தொட்டு கும்பிட போகும்போது ஏசு சொன்னார், இல்லை இல்லை, நான் இன்னும் முழுசா என்ன ஆகல மாறல, நீ என்ன இப்ப தொட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்ல, மத்த ஸ்திரீகள்லாம் மத்த சீஷர்களை பார்க்க போயிட்டு இருக்காங்கல்ல, ஏசப்பா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கும் போய் தரிசனமாகி வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி அவங்கள வாழ்த்துனாங்க. அந்த ஸ்திரீகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஸ்திரீகளும் ஏசப்பாவை வணங்கிக்கிட்டே அவங்களுடைய பாதை வழியா போனாங்க.
ஆ
இவ்வளவும் அதிகாலை வேளையில, நம்ம இப்ப ஜெபிச்சுட்டு இருக்கோம்ல சண்டே அதிகாலை வேளையில மாதிரி இதுவும் அதிகாலையில நடந்தது. இதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா?
சொல்லுங்க அக்கா.
ஏசப்பா உயிர்த்தெழுந்த மொத நாள் மத்தியானத்துக்கு மேல மூணாவது ஆட்டி யாரை பார்க்க போறாங்கன்னா நம்ம பேதுரு அண்ணனை பார்க்க போறாங்க. மூணாவது பேதுரு அண்ணன், உனக்கு ஏதாவது தொடர்பு தெரியுதா?
ஆமாக்கா, எனக்கு ஒன்று புரியுது. பேதுரு மூணு வாட்டி மறுதளிச்சான்ல.
ஆஹ் கரெக்ட். மூணு தடவை பேதுரு அண்ணன் மறுதளிச்சாங்க. ஆனா ஏசப்பா மூணாவது முறையா பாக்குறதுக்கு யார்கிட்ட போறாங்க? பேதுரு அண்ணன்ட்ட போறாங்க.
பேதுருக்கு
ஏசப்பா பேதுரு அண்ணனை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷம், பேதுரு அண்ணனுக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறமா அந்த முதல் நாள் சாயங்காலமே என்ன ஆயிட்டு, இந்த எம்மா ஊர்ல இருந்து ரெண்டு சீஷர்கள் நடந்து வந்துகிட்டே இருந்தாங்களாம் ஏசப்பாவை பத்தி பேசிட்டு.
ஏன் ஏசப்பா ஏன் ஏசப்பா அந்த எம்மாவூர் சிஷ்யர்கள் கூட நடந்து போகணும் அக்கா?
ஏன்னா எம்மா ஊர் சீஷர்கள் ஏசப்பாக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாம அப்படி ஏசப்பாவை பத்தி ரொம்ப ஜாலியா இன்ட்ரெஸ்டா ஏசப்பாவை பத்தி பேசிட்டே போனாங்களாம். என்ன ஆச்சோ தெரியல, இந்த மாதிரி ஏசப்பா உயிர் தெழுந்துட்டாங்களாம். அவங்க கேள்விப்பட்டதெல்லாம் வச்சு ஏசப்பாவை பத்தி ரொம்ப ஆர்வமா பேசிட்டு போனதுனால ஏசப்பாவும் அவங்க கூட ரொம்ப ஆர்வமா இவங்க நம்மளை பத்தி என்ன பேசிட்டு போறாங்க அப்படின்னு கேட்டுட்டு நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். நைட்டு போய் சாப்பிட உட்காரும் போதுதான் அவங்களுடைய கண்கள்லாம் திறக்கப்படுது. கூடை வர்றது யாரு? ஏசு அப்படின்னு. எம்மாவூர் சீஷர்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓ,
அன்னைக்கு ராத்திரியே என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம சீஷர்கள் எல்லாரும் பயந்து போய் இருக்காங்க. ஏன்னா அந்த ரோம போர்ச்சவர்கள் எல்லாரும் பொய் சொல்லிட்டாங்கல்ல, அவங்களுடைய சீஷர்கள் வந்து ஏசப்பாவை களவா கொண்டு போயிட்டாங்கன்னு பொய் சொன்னனால என்ன நடக்க போதோ என்னவோ ஏதோ அப்படின்னு சீஷர்கள்லாம் ரொம்ப பயந்து போய் இருந்தனால வீட்டுக்குள்ள பூட்டிட்டு அப்படியே இருந்தாங்களாம். ஏசப்பா என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்க யாருக்கும் தெரியாம பூட்டி இருந்த வீட்டுக்குள்ள போய் உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக அப்படி சொன்னோன்னு எல்லா சீஷர்களுக்கும் ஒரே பதட்டம். அதே நேரம் அவங்கள கண்ணால அவங்களாலே நம்பவே முடியல.
அவங்களுக்கு எவ்வளோ ஷாக்காக இருந்திருக்கும்.
ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. ஏன்னா ஏசப்பா மறிச்சுட்டாங்க, அவங்களுடைய பிரே- பிரேதத்தை காணும், இப்போ உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக இயேசு சொன்னோன்னு ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த இடத்துல நம்ம தோமா அன்னை மட்டும் இல்ல. தோமா அண்ணே அந்த நேரத்துல எங்க போயிருந்தாங்களோ, தோமா அன்னை மட்டும் அந்த இடத்துல இல்லாததுனால மத்த சீஷர்கள்லாம் ஏசப்பாவை பார்த்தாங்க. இப்படியே எட்டு நாள் போயிருச்சு. எட்டு நாளைக்கு அப்புறம் ஏசப்பா என்ன பண்ணாங்கன்னா திரும்பியும் சீஷர்களை பார்க்கறதுக்கு,
அக்கா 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 எனக்கு ஒரு டவுட்டு. ஏசப்பா எட்டு நாள் தான் அந்த சீஷர்களை பார்த்துட்டாங்க, அதுக்கப்புறமும் ஏன்க்கா ஏசப்பா அந்த சீஷர்களை சந்திக்கணும்?
ஏன்னா நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஃபர்ஸ்ட் டைம் ஏசப்பா சீஷர்களை பார்க்க போகும்போது அங்க ஒரு ஆள் இல்லை. அந்த ஆள் யாரு?
தோமா.
தோமா. ஆனா இப்போ தோமா அண்ணன் எங்க இருக்காங்க? தோமா அண்ணனுக்கு ஒரே சந்தேகம். என்ன சந்தேகம்? உங்களுடைய காயப்பட்ட அந்த க- கையில என் கையை விட்டு பார்த்தாதான் நான் நம்புவேன்னு தோமா அண்ணன் ரொம்ப சந்தேகப்பட்டனால அந்த ஒரு தோமா அண்ணனுக்காக ஏசப்பா திரும்பியும் அவங்கள போய் மீட் பண்ண போறாங்க. அங்க போய் மீட் பண்ணோன்னு தோமாக்கு ஐயோ நம்ம பண்ணதெல்லாம் தப்புன்னு ரொம்ப வியாகுலப்பட்டு ஏசப்பாட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்படிலாம் சூழ்நிலைகள் இருக்கும்போது ஏற்கனவே ஏசப்பா விட்டு போயிட்டாங்க, அந்த சீஷர்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க. இப்படி போய் எல்லாரும் தங்களுடைய சொந்த தொழிலே பண்ணாங்க. ஏன்னா க எல்லா சீஷர்களுமே எங்க உள்ளவங்கன்னா கலிலேயால உள்ளவங்க. ஒரே ஒரு சீஷரை தவிர, அந்த ஒரு சீஷர் நம்ம யூதாஸ் காரியோன் தானே மட்டும்தான் எருசலேம்ல உள்ளவங்க. அவங்களும் ஏசப்பாவை காட்டி கொடுத்து தூக்குல தொங்கி இறந்துட்டாங்களா. மீதி எல்லாரும் அவங்க சொந்த ஊருக்கு சொந்த தொழிலுக்கே போயிட்டாங்க. அங்க போய் ஏசப்பா சீஷர்கள் திரும்பியும் சந்திக்கிறாங்க. எப்போனா அவங்கள அவங்களுடைய சொந்த தொழில் மீன் பிடிக்கிற தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போது ஏசப்பா அவங்களையும் சந்திக்கிறாங்க. அப்படி சந்திச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ஏசப்பா அநேகருக்கு தரிசனமானாங்க. முக்கியமா மறுரூப மலையில ஏசப்பா ஒரே நேரத்துல ஐநூறுக்கும் அதிகமானவர்களுக்கு தரிசனமானாங்க.
அக்கா, ஐநூறு பேருக்கு எப்படிக்கா ஒரே நேரத்துல தரிசனமானாங்க?
ஆமா, ஏசப்பா மறுரூப மலையில ஒரே நேரத்துல ஐநூறுக்கும் அதிகமானவங்களுக்கு தரிசனமானாங்க. அவங்க எல்லாருமே சாட்சி, ஏசப்பா மரித்தோர்ல இருந்து உயிரோடு கூட எழுந்திருக்காங்க அப்படின்னு அந்த ஐநூறு பேரும் சாட்சி கொடுத்தாங்க. அதுக்காக தான் ஆண்டவர் அப்படி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஆ, ஏசப்பா யாக்கோப தனியா போய் சந்திச்சாங்களாம்.
எந்த யாக்கோபா அக்கா?
அதான் நம்ம இயேசுவோட சகோதரன், அவங்க ஏசப்பாவோட தம்பி, சொந்த தம்பி. அந்த யாக்கோபையும் ஏசப்பா போய் தனியா போய் சந்திச்சாங்களாம், தரிசனமானாங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா ஏசப்பா ஒலிவ மலையில இருந்து அவங்களுடைய சீஷர்களுக்கு முன்பதாக வானத்துல பறந்து மேகத்தினாலே எடுத்துக்கொள்ளப்பட்டாங்களாம்.
எப்படி அக்கா கண் முன்னாடியே ஏசப்பாவை உயிரோடையே எடுத்துக்கொள்ளப்பட்டாங்கன்னா எப்படிக்கா?
நீ இப்போ ஆன்னு கேக்குற மாதிரிதான் சீஷர்களும் ஏசப்பா போறதை பார்த்துட்டு ஆன்னு நின்னாங்களாம். அப்ப திரும்பியும் ரெண்டு வெண் வஸ்திரம் தரித்து ரெண்டு தூதர்கள் வந்து, இப் என்ன நீங்களாம் ஆண் இப்படி பாக்குறீங்க, ஏசப்பா எப்படி பறந்து வா மேகத்தின் மேல் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே மாதிரி திரும்பியும் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏசப்பா மரிச்சது உண்மைதான், நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினதற்கு அநேக சாட்சிகள் இருக்கு. குறிப்பா இப்போ ஏசப்பா, நான் சொன்னேன்ல இந்த பத்து பேர்த்துக்கு ஏசப்பா தரிசனமானாங்கன்னு, இந்த மாதிரி நாற்பது நாள் ஏசப்பா அநேகருக்கு தரிசனமாக்கிட்டு நாற்பதாவது நாள் ஆண்டவர் அந்த ஒலிவ மலையிலேருந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது ரெண்டு தூதர்கள் வந்து சாட்சி கொடுக்குறாங்க, இயேசு கண்டிப்பா திரும்ப வருவாங்க அப்படின்னு. கண்டிப்பா நம்மளையும் சேர்த்து கொள்வதற்காக இயேசு சீக்கிரமாய் வருவார். Thank you.
O, thank you.